வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம், கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவில் முதல்ல நம்ம ஜோதிடம்னா என்ன, ஜோதிட ரீதியாக எப்படி பரிகாரங்கள் வேலை செய்யும், பரிகாரங்கள் வேலை செய்யுமா செய்யாதா, பரிகாரங்கிறது உண்மையா பொய்யா, அதே போல் கிரகங்கள் எப்படி நமக்கு பலன் கொடுக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ரெண்டே விஷயந்தாங்க. இந்த காலச்சக்கரத்துலேருந்து யாருமே தப்பிக்கவே முடியாது. இந்த மனிதனாக பிறந்துட்டால் அவங்க ஏதோ ஒரு கர்ம காரியத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏதோ ஒரு தர்மத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், ஆனால் தர்மமே வெல்லும் அப்படின்னு. முன் ஜென்மத்தில் நீங்கள் ஏதோ ஒரு தர்மத்துக்கு எதிராக செயல்பட்டதுனால்தான் இப்போ பிறப்பு எடுத்திருக்கோம். எல்லாருமே பிறப்பு எடுத்திருக்கோம், நான் உட்பட. அதனால தான் திரும்ப மனித பிறவியோ ஏதோ ஒரு பிறவி, எந்த பிறவி எடுத்தாலும் கண்டிப்பாக அதுக்கான கர்மத்தை அனுபவித்து தான் ஆகணும். இந்த கர்மத்தை நீங்கள் பிறவி எடுத்து அனுபவித்து முடிச்சிட்டிங்கன்னா திரும்ப நல்லபடியாக இந்த கர்மத்தெல்லாம் நீங்கள் முடிக்கும்போது தர்மத்தை நிலைநாட்டி மறுபிறப்பு இல்லாத வாழ்க்கையை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் இப்படி கூட எடுத்துக்கலாம், தர்மத்தின் வாழ்வுதனை சூது. அதாவது ஏற்கனவே நீங்கள் பண்ண அந்த தர்மத்துக்கு எதிராக செயல்பட்டனால்தான் இப்போ பிறவி எடுத்து அந்த கர்மத்தை அனுபவிக்கிறீங்க. அதை தான் தர்மத்தின் வாழ்வுதனை சூது. வாழும்போது சூது கவ்வுது உங்களை, அந்த சூழ்ச்சி. திரும்ப தர்மமே வெல்லும். அதாவது நீங்கள் இந்த காலகட்டத்தில் தர்ம காரியங்கள் செஞ்சு செஞ்சு கர்ம காரியங்களை குறைச்சிக்குங்க. உங்களுக்கு உங்கள் மனசுக்கு இப்போ தெரியும் இது தர்ம காரியம் அப்படின்னு. அந்த மாதிரி உங்கள் மனசு சொல்கிற ஒரு தர்ம காரியத்தை செஞ்சிங்கன்னா உங்களோட கர்ம காரியங்கள் குறையும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் கர்ம காரியத்துக்கு தான் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, தர்ம காரியம்னு ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. அதாவது சில வீட்டிலலாம் சில குடும்பத்தெலாம் பார்த்தீங்கன்னா வெறும் கெட்ட விஷயத்துக்கு தான், அதாவது கர்மம்னு எண்ணி துணிய கர்மம்னா கெட்ட விஷயத்துக்கு அந்த மாதிரி தான் செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல காரியத்துக்கு செலவு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கர்மங்களை பண்ணியிருக்காங்க. அதனால் இவங்க ஃபுல்லாக கர்ம காரியத்துக்கே செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே போல் நான் பிறந்துட்டேன், நான் பரிகாரம்லாம் பண்ணி என்னோடய தோஷத்தெல்லாம் நான் நிவர்த்தி பண்ணிடுவேன் அப்படின்னா இதை விட ஒரு முட்டாள்தனம் உலகத்திலேயே இருக்காது. நீங்கள் பிறந்ததே ஒரு தோஷந்தான், அப்புறம் எப்படி தோஷத்தை சரி பண்ணுவீங்க? நீங்கள் பிறந்ததே ஒரு தோஷங்கும்போது அந்த தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே புரியும். அதனால் ஜாதகர் யாராக இருந்தாலும் பிறந்துட்டா அவங்க அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சே ஆகணும். ஆனால் இந்த கோவில் பரிகாரம் அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னா, உங்களுக்கு ஏற்படக்கூடிய காயத்தை கொடுத்துட்டு அந்த பரிகாரம் அப்படிங்கிறது அந்த காயத்துக்கு மருந்து தடவுற மாதிரி தான்.
சில பேருக்கெலாம் அறுவை சிகிச்சை நடக்கும். அறுவை சிகிச்சை முடிஞ்சோன்னா நல்லாயிருவாங்க. அது ஒரு தோஷம்தான். அந்த கர்மாவை அவங்க அனுபவிக்கணும்னு இருக்குது. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறுவை சிகிச்சையானது தவறான முறையில் போயிடாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரங்கள். அந்த அறுவை சிகிச்சை அனுபவிக்கணும். அதை வந்து அவங்க வெட்டுண்டு சாகணும் அப்படின்னு கர்மத்தில் இருந்துச்சு அப்படின்னா இவங்க செய்கிற தர்ம காரியங்கள் அது என்ன ஆகும்னா வெட்டுண்டு பொழைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த ரத்தமோ அந்த ரண வேதனையை அனுபவிக்கும் போது அவங்க முக்கால்வாசி மரணத்தை சந்தித்ததுக்கு சமந்தான். அவங்க திரும்ப செத்து பிழைச்சதுக்கு ஒரு சமமான பரிகாரம் தான் இது. இந்த மாதிரி விபத்தில் போகிறவங்களோட விபத்தில் அகால மரணம் அடைகிறவங்க இந்த மாதிரி நிறையா பார்த்துருப்பீங்க நீங்கள். அதெல்லாம் நம்ம வாயால் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி தோஷம்லாம் கடுமையான பூர்வ புண்ணியம் பாதிப்புனால ஏற்படுறது தான். அதை தான் அந்த கோவில் பரிகாரங்கள் மூலமாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை அனுபவித்து ஏற்றுக்கிறது. அதை அனுபவித்து ஏற்றுக்கிறேன்னா அறுவை சிகிச்சை ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அது மாறி அறுவை சிகிச்சையாக மாறி டாக்டர் மூலிமா நீங்கள் பொழைச்சி வந்துடுவீங்க. ஜென்ரலாக சொல்லணுன்னா காயத்துக்கு மருந்து போடுறது தான் இந்த பரிகாரமே தவிர நீங்கள் முழுமையாக பரிகாரத்தை வென்று உங்களால் வரவே முடியாது. ஏன்னா மனித பிறப்பு எடுக்கிறதே நம்ம பண்ண பாவத்தெல்லாம் கழிக்கிறதுக்கு தான். லாஜிக்காக சில விஷயங்கள் சொல்லலாம். அதான் வந்து பரிகாரங்கிறது மழை பெய்யும்போது கொடை பிடிச்சிட்டு போகிற மாதிரி தானே. உங்களை நீங்கள் என்ன தான் கொடை பிடிச்சிட்டு போனாலும் உங்களை நனைக்கணும்னு நினச்சின்னா ஒரு காற்று அடிச்சின்னா கொடை கிடலாம் பிச்சுட்டு போயிடும். உங்களை முழுமையாக நனைக்கணும், மழை நனைக்கணும்னு நினச்சிருச்சுன்னா அந்த நேரத்தில் ஒரே ஒரு காற்று வேகமாக அடிச்சுன்னா அந்த கொடையெல்லாம் பிச்சுட்டு போய் பறந்து போயிடும். அப்புறம் நீங்கள் முழுமையாக நனைஞ்சிருவீங்க. பெரிய பெரிய மகான்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் எல்லா நோயும் வந்திருக்கு. ஆனால் அதை அனுபவித்து தான் அவங்க அதை ஏற்றிருப்பாங்களே தவிர அதை சரி பண்ணணும்னு நினச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கர்மத்தை அவங்க அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் அவங்க அனுபவிப்பாங்க. ஆகையினால் நான் பரிகாரத்தினால எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிறத 100க்கு 90% தவறான போக்கு தான். பரிகாரம் அப்படிங்கிறது நீங்கள் பட்ட காயத்துக்கு மருந்து தடவுறது தான். அந்த மருந்து வந்து நல்ல மருந்தா அப்படின்னா அது நீங்கள் செய்கிற பாவ புண்ணியத்தை வச்சு தான் அந்த மருந்தானது செயல்படும். அதனால் வாழும்போது உங்கள் மனசு தான் கடவுள். அதனால் மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகையினால் மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். கடவுள் இரண்டு விதமாக தண்டனை கொடுப்பார். இது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, இந்த லேட் மேரேஜு, லேட்டாக குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்களால் மக்கள் நொந்து போகிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவை மெயினாக. நமக்கு லேட்டாக கல்யாணம் ஆகுது, நமக்கு கடவுள் தண்டனை கொடுக்குறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. லேட்டாக குழந்தை பிறக்குது, நமக்கு தண்டனை இப்படி கடவுள் கொடுக்குறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி தான், அவனுக்கு முன்னாடி கொடுத்து பின்னாடி செய்வார். அதாவது முன்னாடி நற்பலன்களை வழங்கி பின்னாடி கடுமையான தண்டனையை கொடுப்பார். முன்னாடி உங்களுக்கு ரொம்ப கடுமையான தண்டனை கொடுத்து பின்னாடி நல்ல வழியை கொடுப்பார், நல்ல வழியை காட்டுவார். அதாவது தண்டனையை முன்னாடி யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பின்னாடி நல்ல வாழ்க்கையை கொடுப்பார். முன்னாடி நல்ல வாழ்க்கை யாருக்கெல்லாம் கொடுக்குறாரோ பின்னாடி கண்டிப்பாக தண்டனை கொடுப்பாங்க. அது அவங்க அவங்க வாங்கி வந்த வரத்தை பொறுத்து தான் அந்த தண்டனை அமையும். சரி, இந்த முதல்ல தை பிறக்க போகுது. இப்போ இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. அது குழந்தை செல்வமாகட்டும் திருமணமாகட்டும், இதில் இந்த கிரக கோளாறுனால் ஏற்படுற சிறு சில மாற்றங்கள்னால திருமணம் தள்ளி போகும் அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக நம்மளால் கணித்து சொல்ல முடியும். தை ஒன்று பிறக்க போகுது. அதனால் இது வரைக்கும் உங்களுக்கு எந்த சேனல்லையும் எந்த யூடியூப்லேயும் எங்கேயுமே நீங்கள் கேள்விப்படாத ஒரு சிம்பிள் பரிகாரம். இதை நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக 100% திருமணம் கைகூடி வரும். அதை நான் கண்டிப்பாக ஜனவரி 1ஆம் தேதி அதை பதிவேற்றுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு ஜனவரி 1ஆம் தேதி அந்த பதிவை நான் போட்டு விட்றேன். ஏன் அப்படின்னா அந்த நேரத்துக்கு தான் அதை போடணும் அப்படிங்கிறது என்னோடய நோக்கம். இதுக்கு நீங்கள் எங்கேயுமே ரொம்ப அலைய தேவையில்லை. உங்கள் ஊருக்கு ஊர் பக்கத்தில், உங்கள் ஊருக்கும் பக்கத்தில் எங்கேயுமே நிறைஞ்சி இருக்கக்கூடிய ஒரு தெய்வந்தான். அதை நீங்கள் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கே அது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். சரி, அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.